வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திருமணம் அப்படின்னாவே பெற்றோர்கள் எல்லாருமே ஒரு பதட்டமான நிலைக்கு ஆளாகிறாங்க சார். அப்படி இருக்கும்போது அந்த பதட்டத்துல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம, சரியா அமையுதா இல்லையான்றது கூட தெரிஞ்சுக்காம ஒரு திருமணத்தை முடிச்சு வச்சிடுறாங்க. ஆனா அதனுடைய விளைவு வந்து யாரும் சரியா இந்த காலத்துல வாழ்றதில்ல, சேர்ந்து வாழ்றதில்ல. திருமணம்னாவே ஒரு 1000 காலத்து பயிர் அப்படின்னுவாங்க. இப்ப எவ்வளவு பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு தெரியலைங்க சார். இப்ப நம்ம ப்ரோக்ராம்ல பாத்தீங்கன்னா சாவித்திரியினுடைய வரியை நீங்க எல்லா விஷயத்துக்குமே சொல்லிட்டு வரீங்க. அப்படி இருக்கும்போது இந்த நல்ல வரன் அமையறதுக்கும் சாவித்திரியிலிருந்து எங்களுக்கு குறிப்பா சில பேஜ் எங்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா நல்ல வரன் அமையறதுக்கு எல்லாருக்குமே உதவியா இருக்கும். இதை வச்சு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அதை பத்தி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
அந்த காலத்தில் திருமணங்கிறது பெரும்பாலும் சொந்த பந்தங்களில் முடிஞ்சிடும். அது மேக்சிமம் எல்லா விவரம் தெரிஞ்ச தகவல் அடிப்படையில் நடக்கும். அது ஒரு பாதுகாப்பாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. நீண்ட காலம் பல்லாண்டு காலம் வாழ்ந்தாங்க. லட்சத்தில் ஒருத்தருக்கு முறிவு ஏற்படும். இந்த சொந்தம் அப்படிங்கிற திருமணத்தை அறிவியல் வந்து என்ன பண்ணிடுதுன்னா, குழந்தைகள் ஊனமாக பிறக்கிறாங்க, அப்போது நீங்கள் அசலில் தான் திருமணம் பண்ணணும்னு மருத்துவ ரீதியான ஆய்வு கட்டுரைகள் சொன்னதுனால காலப்போக்கில் எல்லாரும் சொந்தத்தை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீறி நடக்குது, அவங்களுக்கு ஒரு பொருத்தம் அமைஞ்சு போகுது. பொருத்தங்கிறது நம்ம ஜாதகத்தில் சொல்கிறது 6 பொருத்தம் 7 பொருத்தங்கிறது. திருமணம் செய்ய முன்னாடி ஜோசியர்கள் சொல்கிற அடிப்படையில் நாம் நடத்திக்கிட்டு வந்தோம். காதல் திருமணம் ஒரு பக்கம், எப்படி இருந்தாலும் திருமண வாழ்வு கசப்பில் முடிகிறத நம்ம பார்த்துட்டு வரோம். நீங்கள் கேட்ட மாதிரி சாவித்திரி வரிகள் எல்லாவற்றுக்கும் பயன்படுது. அது வந்து திருமண வாழ்வுக்கு மிக சிறந்ததாக அமையணும்னு நீங்கள் கொடுங்கன்னு கேட்டது ரொம்ப நியாயம். அது கண்டிப்பாக சாவித்திரியில் இருக்குது. சாவித்திரியில் இல்லாத உலகத்தில் இல்லைன்னு அன்னையே சொல்லிட்டாங்க. இப்போ சாவித்திரியில் சில பக்கத்துலேருந்து சில வரிகளை எடுத்து கொடுக்குறோம். அதை படிக்கிற திருமணமாக வேண்டிய பிள்ளையோ பெண்ணோ ஒரு 48 நாளில் திருமணம் கண்டிப்பாக கூடி வரும். அதிகாலை 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கலாம். மதியம் 11:45 to 12:15 Abhijit முகூர்த்தம்னு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் படிக்கலாம். இதை படிக்கிறவங்களுக்கு திருமண வாழ்வு கூடி வரும். இப்போ நான் படித்தா கூட எனக்கு கூடி வந்துடும். அதனால் நான் படிக்காமல் வேறு பகுதியை படிச்சுட்டு போயிடுறது எதுக்கு வம்பு? இதை பார்த்துட்ருக்கிற வயதானவங்களே இதை படித்து பார்க்கலான்னு படிச்சிங்கன்னா வந்துடும். அப்புறம் எங்கே ஓடினாலும் எங்கே ஒளிஞ்சாலும் அகப்பட்டு மேரேஜ் பண்ணி தான் ஆகணும். அதனால் சாவித்திரியே அப்படியே லைட்டாக படிச்சுட்டே போயிடலாம். ஆனால் இதை 48 நாள் படிச்சுட்டு எனக்கு அலையன்ஸ் கூடி வந்துருச்சுன்னு குய்யோ முய்யோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் யாருக்கு தேவையோ அவங்க படிக்கலாம். வரன் அழகாக பொருத்தமாக அமையும். அமைஞ்ச பிறகு சாவித்திரியோட ஆசீர்வாதத்தோடு பல்லாண்டு காலம் வாழலாம். இப்போ நான் சில பக்கத்தையும் சில வரிகளையும் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. முடியலனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் மூலயமா வாங்கிக்கலாம். இல்லை பேஜ் நம்பரை குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 406வது பக்கத்தில் ஒரு 12 வரி, but thou hast come and all will surely change அப்படின்னு ஆரம்பிக்கும். ஒரு 12 வரி வரிசையாக எடுத்துக்கோங்க. அதோட 408ஆம் பக்கத்தில், O my bright beauty's princess Savitri, by my delight and thy own joy compelled, enter my life, thy chamber and thy shrine. இதோட 409ஆம் பக்கம், O Satyavan, I have heard thee and I know that and only thou art he. She brought flower symbol of her offered life. அடுத்து 410ல் ஒரு 2 line, and let her penetrate his very soul. இன்னொரு line, as the finite opens to the infinite. அடுத்து பேஜ் 411ல், on the high glowing cupola of the day, fate tired not with morning's hollow threads, while by the ministry of an aspire hour. இதோட தொடர்ந்து சில வரிகள் வரும். மொத்தம் 15 வரி. இது எங்க முடியும்னா, one human moment was eternal மேடுன்னு முடியும். இந்த வரிகளை செலக்ட் பண்ணி குறிப்பெடுத்து 48 நாள் படிச்சிருங்க. அற்புதமான ஒரு பொருத்தமான வரன் இயல்பா சாவித்திரி கூட்டிகிட்டு வந்து நிறுத்துவாங்க. அதிசயமாக இருக்கும், அற்புதமாக நம்ப முடியாத ஒரு மிராக்கிளை நம்ம பார்க்கலாம். எந்த பெயின் இல்லை, எந்த விதமான ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை. அதனால் எங்கள் காலத்தில் சாவித்திரி தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சிருந்தா இதை படித்து இன்னும் நல்லா வரன் அமைஞ்சிருக்கும். இப்போ நான் சொல்லும்போது நிறைய பேருக்கு நம்மளும் இன்னொரு முறை படித்து பார்த்து இன்னொரு நல்ல வரனை நம்ம பெறலாமான்னு தோணும். வேண்டாம், ஏற்கனவே இருக்கிற வரனே வாழ்ந்தாச்சு, இதுமாரி நம்ம வாரிசுகளை தான் பார்க்கணும், நமக்கு வேண்டாம், காலம் போயிடுச்சு. சரி, அடுத்த ஜென்மத்திலேயாவது இந்த பேஜை வச்சு இந்த படித்து நம்ம ஆசையை தீர்த்துக்கலாம், சரிங்களா? அதனால் இந்த வரிகளோடு படித்து வளமான அழகான அற்புதமான வரன்களை பெற்று பல்லாண்டு வாழணும்னு அன்னையினுடைய சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறேன்.
நீங்க சொன்ன இங்கிலீஷ் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் சரளமாக படிச்சுக்கக்கூடிய வார்த்தை தான், ஈஸியாக தான் எங்களுக்கும் தெரியுது. ஆனால் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இது வந்து நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் மாதிரி போட்டு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட இதே வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட இதை மெயில் மூலிமா அனுப்பிச்சா அது டக்குன்னு யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம வீடியோவில் சொல்கிறதுனால சில பேருக்கு அதை எடுக்க முடியும், இல்லை எடுக்க முடியாம தவறுவாங்க. ஒரு சில இடத்துல தவறானாலும் அது எங்களுக்கு பிழை ஆயிரும். அதனால அந்த ஒர்க்கையும் நீங்க எங்களுக்கு ஒரு ஃபார்மெட்டா போட்டு எங்களுக்கு கையில கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் சார். அன்னைக்கும் உங்களுக்கும் மிக கோடான கோடி நன்றிகள் சார். சார், அடுத்ததா கடந்த வாரம் பேரமூர் வந்து சமர்த்த ராமதாஸை பத்தி இந்த வாரம் சொல்றேன், நீங்க அதை பத்தி சொல்லுங்க சார்.
சமர்த்த ராமதாசர் வாழ்ந்த காலத்தில் அவுரங்கசீப்னு ஒரு மன்னன் இருந்தான், டெல்லியை ஆண்டவர். அவர் இந்த தென்னிந்தியாவெல்லாம் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு கிருஷ்ணா நதிக்கரை ஓரத்துலலாம் நிறைய படைகளை நிறுத்தி தென்னகத்தெல்லாம் பிடிக்கணும்னு அவர் பெருமுயற்சி எடுக்கிறார். மராட்டிய மாநிலத்தையும் கைப்பற்றுறாரு. மராட்டிய மாநிலத்தோட மன்னர் யாருன்னா சத்ரபதி சிவாஜி. அந்த கோட்டையை பிடிச்சிட்டு அவருடைய அரசனை கைது பண்ணணும்ல, சிவாஜி கைது பண்ணணும். அதனால் தேடி வரும்போது ஒரு காட்டு வழியாக அவங்க வர்றாங்க. அங்கே வந்து சமர்த்த ராமதாசர் ஒரு தவசாலை அமைச்சு சிவாஜிக்கு சில மந்திரங்கள் ஆசீர்வாதங்களை கொடுத்துட்ருக்காரு. இந்த அவுரங்கசீப்போட படைத்தளபதிகள்லாம் வேக வேகமாக அந்த காட்டு வழியாக அவுரங்கசீப்போட படைகள் நாடு பிடிக்கிற வேகத்தில் வராங்க. வரும்போது நம்ம சமர்த்த ராமதாசர்கிட்ட வந்து நின்று அந்த இடத்துல இவங்களை பார்த்த உடனே கைது செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஆள் மாதிரி தெரியுது. இவங்களை விடக்கூடாதுன்னு இவங்களை அரெஸ்ட் பண்ண வர்றாங்க. அந்த நெருக்கத்தில் அதில் ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு அம்பு எடுத்து விடுறாரு. தான் எவ்வளோ வீரங்கிற காமிக்கிற மாதிரி ஒரு மரத்தை நோக்கி விடுறாரு. அந்த அம்பு போய் அந்த மரத்தை குத்திடுது. இதை பார்த்த உடனே சமர்த்த ராமதாசருக்கும் நம்ம சத்ரபதி சிவாஜிலாம் ஆடி போகணும்ல, இவ்வளோ ஷார்ப்பாக அம்பு விடுறாருன்னு சொல்லிட்டு சமர்த்த ராமதாசர் பார்த்தாரு. இது இல்லை வீரம், இங்கே பார் அப்படின்னு அந்த அம்பை வாங்கி ஒரு இன்னொரு மரத்தை பார்த்து ஓங்கி விட்டார். அது போய் மரத்தையும் பொளந்தது, மரத்தோட வேரையும் வெளியே கொண்டாந்து விசிறிச்சு. கிளை உடையுது, பூ விழுது, பழங்கள் விழுது, காய்கள் விழுது, மொத்தமும் பற்றி எரியுது. ஒரு அம்பு விட்ட உடனே ஒட்டு மொத்தமாகவே அந்த மரங்களே கண்ணதுண்டமாயிடுச்சு. இவங்க மரத்தில் குத்தினதோடு நிற்குது, ஆனால் இவர் விட்ட அம்பு மரங்களே சின்னாபின்னமாகி போச்சு. அப்போ தான் சமர்த்த ராமதாஸ் சொல்கிறார் அவுரங்கசீப் படைங்கிட்ட, இது நீங்கள் விட்டது வெறும் பானம், நாங்கள் விட்டது ராமபானம். இதேமாரி 1000 பானம் 1000 வீரர்கள் நம்ம சத்ரபதி சிவாஜி கிட்ட இருக்குது. ஒரு அம்பு விட்டால் 10லேருந்து 100 பேர் இறந்துருவாங்க. 7 உலகத்தையும் அழிக்கக்கூடிய பானம் ராமனோடது. வேரோடு வேறாக அழியணும்னா மோத வாங்க. இல்லை இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புத்திக்கு புரிஞ்சுதுன்னா ஓடிப்போங்க அப்படின்னு சமர்த்த ராமதாஸ் சொல்ல, விட்டேனா பாருன்னு ஓடு டெல்லிக்கு, அம்புட்டு பேர் எஸ்கேப். சமர்த்த ராமதாஸுடைய இந்த அமானுஷமான சக்தியை பார்த்து சத்ரபதி சிவாஜி பெரிய யானைகளை ஏற்றி மேலதாளம் முழங்க கோட்டைக்கு கூட்டுன்னு போகிறாங்க. அங்கே மராட்டிய மாநிலம் முழுக்க ராமநாமந்தான். சமர்த்த ராமதாசாரால் ராமநாமம் ஓஹோன்னு பரவுது. உடம்புலாம் சிலுக்குது அப்படியே எனக்கு சொல்லும் போதெல்லாம். எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். அதாவது சமர்த்த ராமதாசர் வெறும் பக்தர் தான். அவர் ராமனையும் ஆஞ்சநேயரும் எப்படி தனக்குள்ளே பேராமற் பேரன்போடு அவர் வணங்கி இரண்டரை கலர்ந்து மனம் உணர்வு உடலில் அப்படி கரைஞ்சி ஆன்ம உறவு கொண்டு இருந்தாருன்னா இந்த சக்தி வெளிப்பட்டிருக்கும். அந்த வகையில் டிவைன் டிலைட்டுங்கிற ஒரு பியாண்டு பேரானந்தத்தை அவர் பார்த்தார். இது எல்லாரும் கண்கூடாக பார்த்தாங்க. நாம் ராமர் கோயிலுக்கு போகிறோம், கொஞ்சம் தயிர் சாதம் கொடுத்தா சாப்பிட்டு வந்துடுறோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோம், கொஞ்சம் வடை கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு வந்துடுறோம். ஆனால் ஒருபோதும் அவங்க மீது ஒரு பேரன்பு கொண்டு அந்த திருநாமத்துக்குரியவர்களை நாம் கண்ணால் பார்த்து ஆறத்தழுவி ஆலிங்கனம் செய்யணும்னு நமக்கு அந்த பேரன்பு இன்னும் தீவிர ஆர்வம் கொள்ளலை. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நாம் பேராமூர் பேரன்புக்கு நாம் ரெடி ஆகணும். ஏதோ ஒரு தெய்வத்தை நாம் கண்ணால் பார்த்து ஆலிங்கனம் செய்தே ஆகணும். அதுக்கு தான் நம்ம அதை தொடர்ந்து சொல்கிறோம். மாற திறந்தார். உள்ள ராமரும் சீதா பிராட்டியும் தெரிஞ்சாங்கல்ல, ஆஞ்சநேயருக்கு அந்த சக்தி இருந்ததில்லை. நாம் சட்டையை கட்டினா அவங்க தெரிகிறாங்களே இல்லையோ, அட்லீஸ்ட் ராமருடைய ஆஞ்சநேயரோட டாலராக தெரியணும்ல. அந்த அளவுக்காவது நம்முடைய பேராமூர் பேரன்பு அவங்க மேலே இருந்தால் இந்த தொடர் நிகழ்ச்சியான இந்த பேரன்பு பேராமூருங்கிற யுடானிமிஸ் காதலுங்கிற இந்த விஷயம் மேலும் மேலும் சக்ஸஸ் ஆகும். வாங்க, நாமளும் ராமன் மீதோ அல்ல அனுமன் மீதோ ஒரு பேரன்பு கொண்டு அவன் திருநாமத்தை போற்றி அவன் திருவடியை நாம் ஆறத் தழுவோம்.
பக்தர்னா எப்படி இருக்கணும், ஒரு இறைவன் மீது நம்ம எந்த அளவுக்கு பேரன்பு கொள்ளணும், அதுக்கு உதாரணமா சமர்த்த ராமதாஸ் எந்த அளவுக்கு இருந்தாரு அப்படின்றத சொல்லி புரிய வச்சிங்க சார். நீங்க சொன்ன மாதிரி எல்லா தெய்வத்தையும் நாங்க போயிட்டு பார்க்குறோம், யாரையும் விட்டு வைக்கிறதில்ல. ஆனா போறோம், பார்க்குறோம், அங்க என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறோம், அவ்வளவுதான். ஒரு தீவிரமான ஒரு ஏதாவது ஒரு தெய்வத்து மேல நீங்க குறிப்பா சொன்னீங்க, உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிச்சோ அந்த தெய்வத்தை முழுமையா நம்புங்க, முழுமையா சரணடைங்க, அவங்க மீது பேரன்பு கொள்ளுங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு தக்க சமயத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, எது இந்த மராட்டிய சிவாஜிக்கு ஏற்பட்ட ஒரு எவ்வளவு பெரிய ஒரு சோதனை, அதுல இருந்து சமர்த்த ராமதாஸ் அப்படியே ஒரு நிமிஷத்துல மாயமாக்கிட்டாரு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நீங்க யார் மீது பேரன்பு ஒரு இறைவன் மீது வைக்கிறீங்களோ அந்த இறைவன் தக்க சமயத்துல உங்களுக்கு வந்து நிப்பாரு. இதுக்கு பேர் தான் பேராம்பூர். இந்த பேராம்பூரை வளர்த்துக்கணும். இன்னமும் இவ்வளவு விஷயம் நம்ம பேராம்பூரை பேசியும் இன்னமும் அப்படியே இருக்காதீங்க அப்படின்னு எங்க அறியாமையை போக்குனீங்க சார். ரொம்ப அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தீங்க சார். சாவித்திரியுடைய கோவில்ல, அதாவது கருவறையில, அந்த கருவறையில இருளுக்கு வேலையே இல்லை அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. அது இன்னைக்கு விளக்கமா சொல்லுங்க சார்.
உலகெங்கும் உள்ள இந்து சமய கடவுள்கள் பெரும்பாலும் கருவறையில் ஒரு விளக்கு எரியும். அந்த வெளிச்சத்தில் தான் நாம் சுவாமி தரிசனம் பண்ணுறது. அது ஆகம விதின்னு சொல்லுவாங்க. நம்ம சாவித்திரி கோயில் ஆன்ம ஞான ஒளி என்ற விதியின் அடிப்படையில் அமைச்சிருக்கோம். சாவித்திரி யாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பகவான் மகான் ஸ்ரீ அரவிந்தருடைய சாவித்திரி புத்திரியானவள் பராசக்தியினுடைய மகள். அதை முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். பராசக்தியோட மகள்னா அவள் ஒளி வெள்ளம் தானே, அங்கே இருளுக்கு வேலை இல்லைல்ல. அர்த்தநாரீஸ்வரரை பார்த்தவள், அர்த்தநாரீஸ்வரரை நேரடியாக தரிசனம் பெற்றவள் நம்ம சாவித்திரி. கண்ணனை, கார்மேக வண்ணனை உடன் கூட்டி வந்தவள் பூமிக்கு. பெரும்பேர் கண்டிகையிலே கண்ணன் சாவித்திரியோடு கலந்திருக்கிறான், வெளியே தெரியாது. சாவித்திரி தலை மேலே பார்த்தீங்கன்னா 2 மைல் இருக்கும். அந்த 2 மைல் எதுன்னா அழகின் தேவதைகள், அதை குறிக்கிறது. கண்ணனும் காளியும் சாவித்திரிக்குள் இருக்கிறார்கள். நீங்கள் சாவித்திரி மட்டும்தான் தெரிவாங்க, ஆனால் காளி இருக்கிறாங்க, கண்ணனும் இருக்கிறாங்க. அப்போது ஒளியினுடைய மொத்த சக்தியும் அவங்கள சுற்றி இருக்கும்போது இருள் எப்படி உள்ள அண்ட முடியும்? இருள் என்பது யமன், மரணத்தை ஒழிக்க வந்த கடவுள் இருள் எப்படி இருக்க முடியும்? அதனால சாவித்திரி எப்போதும் ஒளி வெள்ளத்திலே இருப்பாங்க. ஒரு இருள் சூழ்ந்த ஒரு சின்ன ஒளி விளக்கில் சாவித்திரி தெரிகிற மாதிரி நம்ம மக்கள் நினச்சிட்டு வருவாங்க. இப்படி ஒளி பிரகாசமாக இருக்காங்களே, அதுவும் உள்ளே அலோவ் பண்ணுறாங்களே, 3 சுற்று சுற்றிட்டு வர சொல்கிறாங்களேன்னு நிறைய பேர் பிரமிப்பாங்க. அந்த ஒளி வெள்ளத்தினுடைய அலைகள் நம்மீது புகுந்து நம்மையும் ஒளியாக்கிடாதா என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த அனுமதி தரப்படுது. நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கே இருக்கிற நறுமணமும் வாசனையும், அந்த வைப்ரேஷன், அந்த சக்தி, அந்த தொடர்பு, அந்த ஒளியலை அந்த ஆறாவுக்குள்ளே உள்ளே பூந்து வெளியே வரும்போது உங்களை ஒரு இனம் புரியாத ஒரு அதிர்வு உங்களை தொடும். All can be done if the God touch is there. அந்த டச் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம உள்ளே அலோவ் பண்ணுறது. அதனால் சாவித்ரி இருக்கும் இடத்திலே இருளுக்கு வேலை இல்லை. அவளுடைய திருவுருவம், அவளுடைய சரித்திரம் தாங்கிய புத்தகம் எங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒளிதான். இருளுக்கு வேலை இல்லை, மரணத்துக்கு வேலை இல்லை, துன்பத்துக்கு வேலை இல்லை. அதனால் சாவித்ரி ஞான ஒளி கோயிலில் பின்னாடி மூத்த சகோதரி காயத்ரி இருக்காங்க. சரஸ்வதியும் மகாலட்சுமியும் இப்போது வர வேண்டியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி திட்டமிடப்பட்ட அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே வர இருக்காங்க. அடுத்தது மகாமேருன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ரீசக்கர வடிவம் Annai Savitri devi முன்னாடி பிரதிஷ்டை ஆக போகிறாங்க. சாவித்ரி தேவியினுடைய வாகனமும் வரப்போகிறது. அது என்ன வாகனங்கிறத அதை விரிவாக நம்ம அடுத்த வாரம் பேசலாம். அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர் கும்பகோணத்தில் ஐம்பொன் சிலையாக செய்து நாம் நிறுவ இருக்கிற காளஹத்தீஸ்வரர் என்கிற சிவன் கோயிலுக்கு உள் அர்த்தநாரீஸ்வரர் சிலை பிரதிஷ்டை ஆகிறது. சிவன் கோவிலுக்குள் லிங்கத்துக்குள் உள்ளே சென்று சுற்றி அமர்ந்து தியானம் பண்ணும்போது அர்த்தநாரீஸ்வரருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கப்படுற மாதிரி அடுத்து கட்டப்பட இருக்கிறது. இப்போது அன்பர்கள் தந்து கொண்டிருக்கிற திருப்பணி கைங்கரியத்தில் சத்தியஜீவ மையம் 70% வேலை முடிஞ்சிடுச்சு. இன்னும் 2 மாதத்தில் முடிஞ்சிட்ட உடனே காளஹத்தீஸ்வரர் சிவன் கோயிலை பிரம்மாண்டமாக நம்ம கட்டி முடித்து அநேகமாக திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்குள்ளே முடிக்க முயற்சி எடுக்கிறோம். அந்த வகையில் சாவித்ரி ஒளியோடு நாம் இருந்து ஒளிமயமாக இருளில்லாத, மரணமில்லாத, நோயில்லாத, துன்பமில்லாத வாழ்வை நாமளும் வாழ்ந்து பார்க்கணும்னு தான் மகான் ஸ்ரீ அரவிந்தர் சாவித்ரியை நமக்கு புத்தகமாகவும் கொடுத்திருக்கார், உருவமாகவும் கொடுத்திருக்கிறார், ஒளி விளக்காகவும் கொடுத்திருக்கிறார். அவரை வழிபட்டு நாம் ஒளியோடு வாழணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்.
சாவித்திரி உடைய கோவில்ல அவளுடைய கருவறையில எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு தனித்துவம் நம்ம சாவித்திரி கோவில்ல. ஏன்னா அவ ஞான ஒளி, ஞானத்தை ஃபுல்லா அடக்கி வச்சுட்டு இருக்கிற ஒளி, அவ ஒளி பிளம்பு, எல்லாவுடைய ஆன்மாக்களுக்கும் அவள் ஒளி ஏற்றி வைப்பவள். அப்புறம் அவ இருட்டுல இருந்தா எப்படி எங்களுக்கு ஒளி கிடைக்கும்? ஒளி தெய்வம் வெளிச்சத்துல தானே இருக்கணும், இதுதானே நியாயம். நம்ம பகவான் வந்து எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை சாவித்திரின்ற ஒரு நூல்ல எழுதி அதை இன்னைக்கு சிலை வடிக்கிற அளவுக்கு உங்களுக்குள்ளார புகுந்து இவ்வளவு திறமையும் கொடுத்து இன்னைக்கு எங்களை சிலையா நிக்க வச்சு அப்படி நாங்க எங்களை தகைச்சு போற அளவுக்கு பகவான் பண்ணியிருக்கிறாருன்னா, பிற்காலத்துல இதெல்லாம் மக்கள் இதை வச்சு பயன் அடைவாங்க அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கை பகவானுக்கு. கண்டிப்பா அவருடைய ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு மூச்சும் வீண் போவாது. இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய முழு கருத்தே. ஆனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வீடியோ மூலியமாவும் சரி, நம்ம Annai தியான மையங்கள் மூலியமாவும் சரி, நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லி நிறைய மாற்றத்தை கொடுத்துன்னுக்குறீங்க. இப்ப நாங்க எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஞானத்தோட திங்க் பண்ண ஆரம்பிச்சுன்னுக்குறோம். வருங்காலமும் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு தான் ஞான ஒளி திருக்கோவிலே உருவானது. அதனால இதுக்குண்டான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க பாருங்க சார், உண்மையிலே அருமையான ஒரு விளக்கம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அதுக்கப்புறம் எப்படி நீங்க திருமணத்துக்குன்னு சாவித்திரியில சில வரிகளை சொன்னீங்களோ, கடன் பிரச்சனையினால மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க, அதுக்காக சாவித்திரியுடைய மந்திரத்தை எங்களுக்கு சொல்லுங்க சார்.
கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாம் நிறைய கோணங்களில் அலசி ஆராய்ஞ்சி நிறைய சொல்லியாச்சு. மீண்டும் கேட்குறீங்க. சாவித்திரியில் பல பக்கங்களில் அந்த வரிகள் அந்த அர்த்தத்தை கொடுத்துருக்கு. கடன்னு இருக்காது, ஆனால் என்ன அர்த்தம்னா இறைவனே மறந்திருப்போம், அந்த இறைவனை உள்ளே கொண்டு வரணும். சில குணங்கள் நம்மளை விட்டு விலகி இருக்கும், அந்த குணங்களை உள்ளே கொண்டு வரணும். குணங்கள் நம்மிடம் புதியதாக அல்லது வெளியே போன நல்ல குணங்களை உள்ளே கொண்டு வர்றதன் மூலமாக நம்மக்கிட்ட சில மனமாற்றம் அடைவதன் மூலமாக வருமானம் பெருகி கடன் தீரும். கடன் தீர்வதற்கு என்று தனியாக இல்லை, ஆனால் இறைவனுடைய பெருங்கருணை நமக்கு கிடைக்க பெற்று மனமாற்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு வாழ்க்கையை பலப்படுத்தி கொடுக்குறார். அந்த வகையில் சில வரிகளை பார்க்கலாம். நாம் ரொம்ப சுயநலங்களால், சில ஆசைகளால், நம்முடைய அறிவின் செயல்பாட்டால், கொஞ்சம் தற்பெருமையினால் நாம் விரும்பியதை அடைஞ்சிட்டோம். அதன் பிறகு வர்ற கஷ்டம்தான் கடன். இந்த கடன் பெரும்பாலும் தற்பெருமைக்காக நம்ம வாங்கி செலவு பண்ணியிருப்போம். ஆசைக்காக முன் யோசனையின்றி ஈஸியாக கிடைக்குதுன்னு இஎம்ஐயில் வாங்கிட்டு அதை அடைக்க முடியாமல் கடன் மேலே கடனாக பல மக்களை ஃபாலோ பண்ணுறோம். இவங்க சீட்டு போட்டாங்க, அவங்க சீட்டு போட்டாங்கன்னு போட்டு பல பேருக்கு வாங்கி கொடுத்து கடனில் மாட்டி கஷ்டப்படுறவங்க நிறைய பார்க்குறோம். இதெல்லாம் அறியாமையினுடைய வெளிப்பாடுகள். பகவான் அரவிந்தர் என்ன சொல்கிறார் சாவித்திரியில்? நாம் அறியாமையில் இருக்கும் பொழுது இருள் சூழ்ந்துவிடும், அறிவு குறையும் பொழுது இருள் என்கிற யமன் உள்ளே வந்து விடுகிறான். கண்மூடித்தனமாக செயல்படும் பொழுது தீய சக்திகள் வாழ்க்கையில் நுழைந்து விடுகிறது. நாம் அறிவின் செயல்பாட்டை தாண்டி மனம் போன போக்கில் ஓடும் பொழுது பகை சக்திகள், தீய சக்திகள் உள்ளே நுழைந்து வாழ்க்கையை தன் கையில் எடுத்துக்கொள்கிறது. அப்படி சிக்கிவிட்ட பிறகு மீட்க முடியாமல் தடுமாறுகிற பொழுது யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை, வழியே போய் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த கட்டத்தில் நம்முடைய சாவித்திரியில் 480வது பக்கத்தில் இருக்கிற வரிகளை படிக்கலாம். ஆனால் நிறைய வரிகள் இருக்குது. சில வரிகளை நம்ம எடுத்து படித்தாலே போதும், மனமாற்றம் வரும். அதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும். 480வது பக்கத்தில் man's house of life holds not the gods alone அப்படின்னு ஒரு வரி. அடுத்து there are occult shadows, there are tenebrous powers, inhabitants of life's ominous nether rooms. நான்காவது வரி ஏ ஷேடோ வேர்ல்ட்ஸ் ஸ்டுபண்டஸ் டெனிசன்ஸ்ன்னு போடுறார். அதுக்கடுத்து 482, இதெல்லாம் நம்ம தமிழில் பின்னாடி விளக்கமாக பார்க்கலாம். But there is guardian power, there are hand that save, calm eyes, divine regard, human scan. இறைவனுடைய கண்கள் நம்மளை உத்து பார்த்துட்டுருக்கு, நமக்கு உதவணும், ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணணும், கை தூக்கி விடணும், காப்பாற்றணும்னு கடவுள் பல கண் கொண்டு அவர் நம்மளை பார்த்துன்னு தான் இருக்கார். நாம் விலகி விலகி ஓடி போய் மாட்டிக்கிறது நம்ம குணமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 11 லைன் 482லே ஆல் the world's அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆல் தட்டுன்னு முடியும் அந்த வரி, இது சோல்னு முடியும். இந்த 11 லைனு சேர்த்துக்கணும். இதை படிச்சுட்டு வர நம்மக்கிட்ட ஏராளமான மாற்றங்கள் வந்து கடன் பிரச்சனை தீரும். இதுக்கப்புறம் அப்புறம் நிறைய வரிகள் இருக்குது. படித்தா இந்த பூலோகத்தில் நமக்கு சொர்க்க வாழ்க்கை தரக்கூடிய வரிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம படித்து தமிழாக்கம் புரிஞ்சு இன்னும் நம்ம பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். குறிப்பாக நம்ம சொல்கிறது, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க பகலில் தூங்காதீங்க, மற்றவங்களை பற்றி அதிகமாக பேசக்கூடாது. அது வந்து ஒரு தரித்திரம். வீட்டில் கொஞ்சம் அழுக்கு சேராமல் ஒட்டனை சேராமல் கொஞ்சம் சுத்தம் பராமரிச்சிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும். கடன் பிரச்சனைக்கு லக்ஷ்மி விலகி இருக்கிறா, அவள் திரும்ப உள்ளே வரணும். ரிப்பேர் இருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ணி ஒழுங்காக அழகாக அடுக்கி வீடு மங்களகரமாக இருந்ததுன்னா செல்வம் கண்டிப்பாக வரும். கடன் பிரச்சனைங்கிறது மகாலட்சுமியினுடைய வருகை தவிர்க்கப்பட்டதுனால வந்த வினை. அவள் திரும்ப நம்மக்கிட்ட வரணும்னா நம்ம நேரத்தை செல்ஃபோன்லையும் டிவிலையும் விரயம் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா உழைச்சி வருமானம் வர வேண்டியதை இப்படி விரயம் பண்ணக்கூடாது. பண விரயங்கிறத விட நேர விரயம் ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம உஷாராக தவிர்க்கணும். அதே மாதிரி காசை விரயம் பண்ணி தான் இந்த கடனில் வந்திருக்கிறோம். அதே மாதிரி வேலையில் ஆர்வத்தோடு இருந்து எதையும் தள்ளி போடாமல், அடிக்கடி கடன் வாங்காமல் உழைப்பை அதிகப்படுத்தி நம்ம சேமிப்பை அதிகமாக்கணும். உடஞ்சதெல்லாம் கூட வச்சுக்கிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் சரியாக பராமரிக்காமல், அதாவது அருவருப்பான வீடுகளாக இருந்து வாகனமாக இருந்ததுன்னா அவங்கள இந்த மாதிரி தரித்திரம் பிடிச்சிரும். கடன் வந்து கழுத்து நெரிக்கும். நிறைய வீட்டில் வந்து வாழ்க்கையில் வந்து கடன் பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுவாங்க.
கொஞ்சம் விசாரித்தோம்னா கணவர் குடிப்பாருன்பாங்க. அப்போ ஒரு குடின்னு ஒன்று உள்ளே இருந்ததுன்னா அவங்க வீட்டில் வந்து ஈவில் ஃபோர்ஸு உள்ளே வந்துடுது. அப்போ கடன் கண்டிப்பாக வரதான் செய்யும். வாழ்க்கையில் எந்த நிலையில் கடனில் விழுந்து கிடந்தாலும் மீட்டு மேலே கொண்டு வருவதற்கு சாவித்திரியில் வழி இருக்குது. Annai அரவிந்தருடைய உபதேசங்களில் சிலவற்றை எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா எவ்வளவு அதலபாதாள கடனில் இருந்தாலும் மேலே வரலாம். வருமானம் பல மடங்கு பெருக்கிறதுக்கு சிஸ்டம் இருக்குது. அன்னையினுடைய ஆர்கனைசேஷன் மெத்தட் இருக்குல்ல, அதை நம்ம அப்ளை பண்ணோம்னா எவ்வளவு கடன்லேருந்து நம்ம மீண்டு வரலாம். பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியாக உருவாக முடியும். அதெல்லாம் மதருக்கு இணையாக நிர்வாக திறமையை எந்த கொம்பனும் இந்த உலகத்தில் எந்த புத்தகத்துலையும் எழுதலை. அதெல்லாம் Annai வகுத்து கொடுத்துருக்கிறார். அன்னையோட எஸ்ஓபி வேறு, அதெல்லாம் தலைக்குள்ளே இருக்குது. இந்த உலகத்தில் எவராலும் நிர்வகிக்க முடியாத, யாராலும் மல்டிப்ளை பண்ண முடியாத உலகமகா செல்வத்தை பிரம்மாண்டமாக தன்னை சுற்றி நிர்வகிக்கிறதுக்கு அந்த சிஸ்டம் டெக்னாலஜி Annai போதிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த போதனையெல்லாம் தலைக்குள்ளே இருக்குது. இது எல்லாமே வந்து மற்றவங்க சொல்கிறதுக்கு தான். நம்ம வேலை வந்து என்னென்னா சாவித்திரிங்கிற சன்னிதானத்தை பெரிய அளவுக்கு நிறுவி அதன் மூலயமா ஞான ஒளியை உலகத்துக்கு கொடுக்கணும், ஞானத்தை பரப்பணும். அதுதான் நம்ம நோக்கம். அன்பர்கள் எல்லாரும் செல்வத்தால் பெரிய அளவுக்கு வரணும்னு Annai நிறைய எஸ்ஓபி பிரின்சிபல் எழுதி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். எவ்வரி ஞாயிறு சாவித்திரி கோயிலில் இருக்கிறேன், கிளாஸ் நடத்துகிறேன். அங்கே வந்து வாழ்க்கையில் எந்த பிரச்சனைனாலும் சொல்லி அதிலிருந்து விடுபடுவதற்கு வேண்டிய ஆலோசனை கேட்டால் Annai சொன்னதை சொல்லி மீட்டு தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். எவ்ரி சண்டே சாவித்திரி கோயிலில் என்னோடய வேலை. அதனால் பணம் பெருகணும், பெருக பெருக காணிக்கை உயரணும். இது போன்ற நம்ம சாவித்திரி திருப்பணி மாதிரி நடக்கிற பல இடங்களுக்கு நாம் நன்கொடைகளை நிறைய வாரி கொடுக்கணும். திருப்பணிக்கு கொடுக்குற பல நூற்றுக்கணக்கான நண்பர்களை நான் பார்த்துருக்கேன். கொடுத்தவங்களே திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. 40 முறை 50 முறைலாம் நன்கொடையை கொடுத்துருவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து Annai மேலே, சாவித்திரி மேலே அலாதி பிரியத்தில் அந்த காணிக்கையை வாரி வழங்குறாங்க. அவங்களுக்கு செல்வம் மேலே மேலே சேரும். சாவித்திரிக்காக கொடுக்குற கை மேலோங்கி போகும். சாவித்திரி மந்திரத்தை படிக்கிற போது, அந்த புத்தகத்தை கையில் வைத்திருக்கிற போது, அந்த நினைவும் உள்ளத்தில் அந்த மந்திரமும் அந்த திருநாமும் நம்ம சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கை பிரைட்டாக மாறும். நான் கண்கூடாக பார்க்குறேன். சாவித்திரி எப்போ தூக்கி தோளில் வச்சோமோ அன்னையிலேருந்து வாழ்க்கை வெளிச்சம்தான், முன்னேற்றம்தான். Annai அரவிந்தருடைய ஞானம் நமக்கு அப்படியே குவிய ஆரம்பிச்சிருக்கு. இது உலகத்துக்கு சொல்லத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தின்னு இருக்கோம். அதனால் கடன் அப்படின்னா கவலையப்பட வேணாம். நேராக வாங்க சாவித்திரி கோயிலுக்கு. ஞாயிற்றுக்கிழமைனா என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிடுறேன், பண்ணுங்க.
ஒரு மாதத்தில் சேஞ்சஸ் தெரியும். வாழ்க்கை நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போகலாம். ஏன் கவலைப்படுறீங்க?
நீங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் நேர்மையா இருக்கணும். நேர்மையில ஒரு ஒழுக்கம் இருக்கணும். ஒரு தெய்வ பக்தியும் எங்களுக்கு இருக்கணும். ஒரு உழைப்புன்னா ஓய்வே இல்லாத ஒரு உழைப்பா இருக்கணும். இப்படிலாம் இருந்தா மட்டும்தான் நாங்க இதுல இருந்து வெளிப்பட முடியுன்றதை சொல்லி புரிய வச்சிட்டீங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் நம்ம தியான மையத்துல நடந்த தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
நங்கநல்லூரில் சித்ரான்னு ஒரு அன்பர் மையத்தில் சேவையும் செய்கிறாங்க. அவங்களுடைய பேரன் அர்ஜுன், அவருக்கு படிப்பு சரியாக வரல. எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, ஸ்கூலுக்கும் போக மாட்டார். அவர் 9th fail ஆகிட்டு இனி அவருக்கு படிப்புக்கு லாகிப்படாதுன்னு விட்டுட்டாங்க. பேரண்ட்ஸ் வெறுத்துட்டாங்க. பாட்டியும் ரொம்ப வெக்ஸ் ஆகி, பட் ஆனால் தியான மையத்தில் வந்து சேவை பண்ணுறதுனால அடிக்கடி மதருக்கு புஷ்பாஞ்சலி எல்லாம் பண்ணி வேண்டிப்பாங்க, எப்படியாவது பேரன் படிச்சிடணும், படிப்பு முக்கியமாச்சே, பிற்காலத்தில் கஷ்டப்படும் குழந்தை என்னை படிக்க வைக்கலன்னு வருத்தப்படும், அப்போது இப்போ படிப்பு ஏறலன்னு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பெரும் முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஒரு எஸ்ஓபி இருந்தது. எஸ்ஓபின்னா S service, O offering, P prayer. Service, offering அதாவது காணிக்கை, ப்ரேயர். இந்த அடிப்படையில் அவங்க நங்கநல்லூர் மையத்தில் தொடர்ந்து புஷ்பாஞ்சலி பிரார்த்தனை பண்ணி நிறைய வேண்டிண்டு அந்த அர்ஜுன் பையனும் வந்து நம்ம சென்டரில் சர்வீஸ் பண்ணுவார். அவர் நேரம் கிடைக்கும்போது சர்வீஸும் பண்ணுவார். ஆனால் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் பாட்டி என்ன பண்ணாங்கன்னா Annai மேலே பாரத்தை போட்டுட்டு ப்ரைவேட்டாவது எழுதுன்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்து விட்டு தொடர்ந்து எக்ஸாமுக்கு அவங்க கொடுத்த ஒரு ப்ரெஷரில் போய் எழுதியிருக்கார். அந்த தம்பி அர்ஜுன் எழுதி 60% மார்க்கு பெற்று பாஸ் பண்ணிட்டார். ஸ்கூலுக்கே போக மாட்டேன், படிப்பு ஏறாது, இனி நான் படிக்கிறதுக்கு செட் ஆகாது, என்னை விட்டுடுங்கன்னு சொன்ன பிள்ளை பாட்டியோட வற்புறுத்தல், அன்னைக்கான புஷ்பாஞ்சலி பிரார்த்தனையில் அந்த குழந்தை இன்றைக்கி 60% மார்க் எடுத்து எல்லா பிள்ளையோட காலில் நிமித்தின்னு பாஸ் பண்ணிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கார். அந்த வெற்றிக்கு யார் காரணம்னா சித்ரா மேடத்துடைய முயற்சி, அன்னையுடைய ஆசீர்வாதம், குழந்தையினுடைய சேவை, சித்ரா மேடத்தோட சர்வீஸ் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு லிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
Service plus offering plus prayer, இந்த மூணுமே ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு உயர்த்தும் அப்படின்றதுக்கு சித்ரா மேடமும் அவங்களுடைய பேரனாகிய அர்ஜுனுமே உதாரணமா இருக்கு. இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களோட ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.